ம், ம், ம். మాట్లాడి.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு கேள்வி வந்து அன்பு, நட்பு, பக்தி அப்படின்னு கேட்ட உடனே சின்ன வயசுல எங்க மந்தையில ஒரு பெரிய திரை கட்டி படம் போடுவாங்க. அதுல சரஸ்வதி சபதம்னு சின்ன வயசுல நான் பார்த்த ஞாபகம். அதுல ஒரு பாட்டு ஒண்ணு ஓடும். அந்த பாட்டு டக்குன்னு எனக்கு ரிமைண்ட் ஆச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணியே இந்த ஆன்சரையும் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாருக்கும் ஞாபகம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு நாரதர் பாடிக்கிட்டே போவார். ஒன்றில்லாமல் இன்னொன்று உருவாகுமா, கல்வியா செல்வமா வீரமா அப்படின்னு பாடியிருப்பாரு. அப்படி தானங்க தோணுது. அன்பு, பக்தி, நட்பு அப்படின்னு கேட்டா, ஆனா பேசிக்கலி பாருங்களேன், ஒவ்வொன்றுமே வேற வேற மாதிரி தெரியுது இல்ல. பக்தி அப்படின்னா உயர்வு தாழ்வு இல்லாம பக்தி பண்ண முடியாது. பக்தன் பகவானிடம் பண்ணுவது தானே பக்தி. ஒரு அல்பன் ஒரு சர்வஞனிடம் காட்டுவது தானே பக்தி. அப்போ டோட்டலி பக்தி அப்படின்னாலே ஒரு உயர்வு தாழ்வு கொண்டுள்ளதாக அமைகிறதே அப்படின்னு மாதிரி தெரியுது. நட்புக்குள்ள பாத்தீங்கன்னா அது சமம். There cannot be any difference. நட்புனாலே என்ன, ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான வித்தியாசமும் இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு நட்பு அப்படின்னு சொல்றோம். பின்ன அன்புக்கு மட்டும் என்ன டெபினிஷன் கொடுப்பீங்களா? அதையும் சமபாவனா அப்படின்னு சொல்லி உயர்வு தாழ்வு என்பதை பார்க்காமல் அனைத்தையும் சமநோக்கு பார்வையோடு ரசிக்கும் மனப்பாங்கு ஒருவனுக்கு இருந்தால் அவன் அன்பில் இருக்கின்றான்னு சொல்லிடுறீங்க. ஒரு தாய்க்கு 10 குழந்தை இருந்ததுன்னா அவளுக்கு சமமாத்தான் அன்பு காட்ட தெரியும், அதனால் அன்புள்ளம் கொண்டவள் தாய் என்று சொல்லுகின்றோம் அப்படின்லாம் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் காட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. சரி, இந்த ரெண்டாவது ஈக்குவேட் பண்ற மாதிரி இருக்கு சமபாவனை அப்படின்னு சொல்லிட்டு, எது இந்த லவ்வும் நட்பும். ஆனா அந்த பக்தி இது வேற மாதிரி தெரியுதே அப்படின்ற மாதிரி. ஆனா வேற மாதிரி தெரியுதா இல்லையா அப்படின்னா கன்ஃபியூஸ்டாவே இருக்கு. எல்லாம் ஒண்ணு மாதிரி தெரியுது, ஆனா வேற வேற மாதிரியும் தெரியுது அப்படிங்கிற மாதிரி வருது. சரி, உங்களை ஆன்சர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பரா சொன்னீங்க. நான் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா, it is up to you. அன்பை வளர்த்தால் நட்பும் பக்தியும் கண்டிப்பாய் வளரும். நட்பை வளர்த்தால் பக்தியும் அன்பும் வளரும். பக்தியை வளர்த்து விட்டால் அன்பும் நட்பும் வளர்ந்துவிடும். So now we have a choice. என்ன சாய்ஸ் இருக்கு அப்படின்னா, உன்னால ஏதாவது ஒன்ன செலக்ட் பண்ணிட்டு டிராவல் பண்ண முடிஞ்சா கூட இந்த மூணையுமே அச்சீவ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறப்போ உனக்கு சாய்ஸ் இருக்கு, செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது. சரியா? நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறேன். எது ஈஸி அப்படிங்கிறது தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று ஈஸியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எது சூட் ஆகுதோ அதை வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நம்ம லவ்ல ஆரம்பிக்குமா? லவ் அப்படிங்கிறது லோயர் கேடரா வச்சு ஆரம்பிக்கும். அடுத்து அது நட்பா மலர்றதையும் அது பக்தியா மலர்றதையும் பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா பக்தியில இருந்து ஆரம்பிச்சு இந்த ரெண்டையும் அச்சீவ் பண்ற கலையையும் பார்க்கலாம். I think அது பக்தி தீபிகா சொன்னா அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஃபர்ஸ்ட் இதை சொல்றேன். லவ்னா என்ன? பஞ்சபூதங்களை போல நட்டு தண்ணீர் வார்த்தவனுக்கும் கூடலி கொண்டு வெட்ட வருபவனுக்கும் ஒரே மாதிரி நெல்லை தரும் மரத்தை போல. இதெல்லாம் வந்து அன்புக்கு எக்ஸாம்பிள்ஸா சொல்லலாம். So there should not be any difference. நீ காட்டக்கூடிய அன்பு நல்லவனா கெட்டவனா உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்றெல்லாம் பார்க்காமல் அனைவரிடம் சமமாக உன்னால் காட்ட முடிகின்ற ஒரு உணர்விற்கு பெயர் அன்பு அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்டார்ட் பண்ணிடுங்க. So just start show like பஞ்சபூதா, பஞ்சபூதங்களை போல் நீங்கள் அன்பு காட்ட ஆரம்பித்து விடுங்கள். என்ன ஆகும் அப்படின்னா அது நட்பாய் மலரும். சரியா? முதல்ல டெபினிஷன் சொல்லுப்பா. டெபினிஷனே சொல்லாம எங்க போற? Definition so simple. அந்த அன்புக்கும் நட்புக்கும் உள்ள டிஃபரன்ஸ் டெபினிஷன்ல சொல்லணும் அப்படின்னா உரிமையை கொடுத்தல் அப்படின்னு சொல்லுது. இந்த அன்பு அப்படிங்கிற இடத்துல அந்த உரிமை அப்படிங்கிற வார்த்தை வராது. பட் நட்புங்கிற இடத்துல இந்த உரிமை அப்படிங்கிற வார்த்தை வரும். ஏன்னா நண்பர்களுக்குள்ள there is no conditions at all. கண்ணா அப்படின்னா நீ என்ன வேணா பேசிக்கலாம், எப்படி வேணா திட்டிக்கலாம், என்ன வேணா பண்ணிக்கலாம். சரியா? So that is the power of friendship. So இது வந்து அந்த நட்புடைய ஒரு இது. இது எப்ப வரும் அப்படின்னா நீ லவ்ல இருந்தா மட்டும்தான் இந்த நட்புங்கிற ஏணிப்பணியை எட்ட முடியும். அப்போ நீ எல்லாத்தையும் சமமா நேசிக்க ஆரம்பிக்கும் போது நீ அடுத்தவர்களுக்கு உரிமை கொடுக்கிற நட்புங்கிற இடத்துல தயவு செய்து எல்லாருமே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அடுத்தவன் எனக்கு உரிமை கொடுத்தா நட்பு. It's not like that. நீ முழுசா அவனுக்கு உரிமையை கொடுக்கணும். என்ன ஏன் வேணா எப்படி வேணா திட்டலாம், அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீ உரிமையை கொடுக்கும் அந்த நிலை அப்படிங்கிறது நீ ஃபர்ஸ்ட் லவ்ல நிறைஞ்சிருந்தா மட்டும்தான் அந்த நட்புங்கிற நெக்ஸ்ட் கேடருக்குள்ள போக முடியும். நீ உரிமையை கொடுத்தா அவர்களும் உரிமையை கொடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். அவர்கள் உரிமையை கொடுக்கும் போது மட்டும்தான் வள்ளுவர் சொன்ன குறள்னா வரும். அது வரைக்கும் நீங்க லவ்ல மட்டும்தான் இருக்கணும். சரியா? நீங்க நட்புக்கு தாண்டணும். நீங்க நட்புக்கு தாண்டறதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன? நான் உரிமையை கொடுத்துறது. நான் முழுசா உரிமையை கொடுத்தா every action is having equal and opposite reaction. அப்போ குவைட் நேச்சுரலி அவங்களும் உரிமையை கொடுத்துதான் ஆகணும். அவங்க உரிமையை கொடுத்ததுக்கு அப்புறம் நகுதர் பொருட்டன்று நட்பு மிகுதியின் கண்மேற் சென்று இடித்தர் பொருட்டு, இதெல்லாம் வந்து அப்ப நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். சரியா?
அப்போ அந்த ஒரு டாஸ்க் வந்து நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்ப அங்க பாத்தீங்கன்னா அந்த expression of love of course different டிஃப்ரெண்டா இருக்கிற மாதிரி இருக்கு, பட் லவ் கான்ஸ்டன்டா இருக்கும். அன்புலையும் வந்து ஒரு உணர்வு இருக்கு, சமபாவனா உணர்வு தான். நட்புலையும் சமபாவனா உணர்வு தான். பட் எக்ஸ்ட்ரா அந்த உரிமை அப்படிங்கிறது வரும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டிஃப்ரெண்டான எக்ஸ்பிரஷன்ஸ் வந்து நம்மளால காட்ட முடியுது. ஏன்னா கண்ணா பின்னாடி யார்கிட்டயும் எல்லாத்தையும் எல்லாம் பேச முடியாதுல்ல, உரிமையோட திட்ட முடியாதுல்ல. அது நட்புங்கிற இடத்துல மட்டும்தான் திட்ட முடியும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நீ தயாரானா அது வரும். எப்போ நான் முழுசா உரிமையை கொடுத்தா மட்டும்தான் அடுத்தவங்களும் கொடுப்பாங்க. அப்போ அது நட்பாக மலரக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அப்போ உங்களுடைய எக்ஸ்பிரஷன், அது ஃபர்ஸ்ட் இருக்கிற அதே லவ் தான், பட் எக்ஸ்பிரஷன்ல எக்ஸ்ட்ரீம்லி டிஃப்ரெண்டா நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய அற்புதமான வாய்ப்பு கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே பக்திக்கு தாவனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பக்திங்கிறது டோட்டல் சரணாகதி. உரிமையே கொடுத்தல் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட சரணாகதி மாதிரி தானே தெரியுது. இனி என்ன வேணா திட்டிக்கலாம்டா, என்ன வேணா இது பண்ணிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உரிமையை கொடுத்தல், உனக்கு இல்லாத உரிமையாடா அப்படின்னு சொல்லும் போதே கிட்டத்தட்ட நீங்க அந்த சரண்டருக்கு பாயிண்ட்டுக்கு போற மாதிரி இருக்கு பாருங்களேன். அதான் சொல்றோம், ஒன்னு இல்லாமல் ஒன்னொன்னு இல்லை அப்படின்ற ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு சின்ன விஷயம் தான் இந்த மூணுமே. அப்போ அந்த டோட்டல் சரண்டர் அப்படின்னு வரும்போ ஆட்டோமேட்டிக்கா கம்ப்ளீட்ல you are devoted to someone else. சரியா? அடுத்தவருக்காகவே உங்க வாழ்க்கையை முழுமையாக அர்ப்பணிக்கின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு பேரு வந்து பக்தி அப்படின்னு பேரு, சரண்டர் அப்படிங்கிற பேரு. அப்படி நீ அந்த உச்சகட்ட நிலையை அடைய முடியும். ஸோ இதுல நான் என்ன சொல்லிட்டேன், இந்த ஃபர்ஸ்ட் படியை லவ்வா வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட் படி நட்பு ஏறி அப்புறம் பக்திக்கு போயிட்டு அப்படியே ரீச் ஆயிடு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்படி நீங்க டிராவல் பண்ணி உங்கள் ஆன்மீக இலக்கை மிகச் சுலபமாக அடைய முடியும் என்பது ஒரு வே. சரியா? அப்புறம் அப்படியே ரிவர்ஸ் வே சொல்லட்டுமா? இது எனக்கு கஷ்டமா இருக்குப்பா, ஏன் வேற ஏதாவது மாற்று வழி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியே குறுக்க வந்துடலாம், அது ரிவர்ஸ்ல வரலாம். என்னய்யா இது, ஏன் இப்படிதானே ஐயா போக முடியும், அது எப்படியா ரிவர்ஸ்ல போக முடியும்? முடியும், அதுதானே ஆன்மீகம். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, first try to develop a complete devotion towards your guru. எடுத்த உடனே எல்லார்கிட்டையும் நம்ம அன்புன்னா எல்லார்கிட்டையும் சமமா பார்க்கணும் இல்லையா? ஆனா குரு சரண்டர் அப்படிங்கிறது ஒரே ஒருத்தர்கிட்ட கம்ப்ளீட்டா சரண்டர் ஆகக்கூடிய விஷயம் தானே. அதனால ஒருத்தரை செலக்ட் பண்ணு, அந்த ஒருத்தர்கிட்ட முழுசா ஒப்படைச்சிரு. When you completely devote yourself to him, அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அவர் ஒரு சின்ன உண்மையை போதிப்பார். அவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் தாண்டா உலகமா விரிஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். சரியா? அப்ப குவைட் நேச்சுரலி அடுத்த செகண்ட் என்ன ஆகும்னா, உங்களுடைய அந்த பக்தி பாவம் அன்பு பாவமாக மாறிவிடுகின்றது.
ஏன்னா இப்ப நான் இவர்கிட்ட பக்தி தான் இருக்கேன், இல்லைன்னு சொல்லல, நான் முழுசா இவர்கிட்ட அர்ப்பணிச்சிட்டேன். அவர் என்ன சொல்றார்? எங்கும் எல்லாமாய் இருப்பது நானே, மாயைக்காக பல்வித வேஷங்களை பூண்டிருக்கின்றேனடா அப்படின்னு. ஐயா நம்ம குரு தானா எல்லாமா இருக்காரு. அப்போ இந்த லவ் கான்ஸ்டன்டா எல்லா இடத்துலயும் பரவிடுதுங்க. ஸோ குவைட் நேச்சுரலி எல்லாரையும் சமமாக நேசிக்கும் அந்த வல்லமை, அன்பு அப்படிங்கிற குணம் ஆட்டோமேட்டிக்காவே வந்துடுது. அப்புறம் அந்த வேஷத்திற்கு ஏற்றாற்போல் என் குருவே வந்திருக்கிறார் அப்படிங்கிற ஃபீலிங்ல நீங்க சரணாகதி அப்படின்னு வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சரணாகத பாவம்லாம் எக்ஸ்ட்ரீம்லி டிஃபரெண்ட்டுங்க. இவருக்கும் சரணாகதி வந்துருச்சு அப்படின்னு சொன்னா ஆப்போசிட் பர்சனுக்கு சரணாகதி வரும். That's the beauty. சரியா? பக்தன் பகவானிடம் சரணாகதி செய்கின்றான் அப்படின்னு கேட்டிருக்கீங்களே, உங்களுக்கு தெரியுமா? பகவான் பக்தனிடம் சரண் புகுகிறான் என்பதும், the moment when you surrender to God, he is completely surrendering to youங்க. பகவான் பக்தன் உறவு அப்படிங்கிறது சாதாரணமானது இல்லை. ஒருவருக்கு ஒருவர் முழுமையான சரணாகதியிலே பின்னி பிணைதல் அப்படிங்கிற மாதிரி. அதனாலதான் டாப்ல வச்சுக்கலாமா அப்படின்னு சொன்னேன். நட்புலயே கிட்டத்தட்ட உரிமையை கொடுத்துட்டு ஓரளவு நெருங்கிடுறாங்க, சரணாகதியில பின்னி பிணைஞ்சு ஒன்னாயிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஈவன் தோ அவங்கள உச்சமா வச்சுக்கிட்டு நான் கீழாக வச்சுக்கிட்டு தான் வந்து இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணேன். எண்ட் ப்ராசஸ் என்ன ஆயிடுச்சுன்னா ஒன்னாயிடுச்சு. ஏன்னா இங்க சரண்டர் ஆகும்போது அவரே இங்க சரண்டர் ஆயிடுறார். பக்தனின் பாத தூளிகளையும் தலைமேல் வைத்து கொண்டாடுவேன், எனக்கு பக்தன் அப்படின்னா பித்து பிடிச்ச மாதிரி ஆயிடும் அப்படின்னு கண்ணன் வந்து அவன் புலம்புறதெல்லாம் கேட்டீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பக்தனிடம் சரண் புகுகின்றான் என்ற ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஆனா டெக்ளரே பண்ண, நீ என்ன திட்டினா நான் பொறுத்துப்பேன்டா, என் பக்தனை திட்டினா தாங்க மாட்டேன்டா அப்படிங்கிறான். சோ அந்த அளவுக்கு வந்து பக்தன் மேல அப்படி ஒரு ஒன்னஸ் ஃபீலிங்க்கு போயிடக்கூடிய ஒரு நிலை இந்த பக்தி பாவம் அப்படிங்கிறது. சரி, இப்போ நீங்க அந்த பக்தி பாவத்துக்குள்ள என்டர் ஆகும்போது அந்த ஒரே ஒரு ஃபீல்டோட, குரு அப்படிங்கிற ஒரு ஃபீல்டோட அதை என்டர் ஆவீங்க. பட் அவர் ஞானத்தை போதித்து விடுவார். ஞானத்தை போதித்து விட்ட மாத்திரத்தில் அது அன்பாக மலர்ந்துவிடும், அதுவே நட்பாகவும் மலர்ந்துவிடும். இது வந்து அனதர் வே. அந்த அளவுக்கு ஒருத்தர்கிட்ட முழுசா என்ன ஒப்படைக்கிற அளவுக்கு என்னால முடியலப்பா அப்படின்னு வர்றீங்களா? அப்போ இன்னொரு டெக்னிக் இருக்குல்ல, முழுசா ஒப்படைக்காத கொஞ்சமாவது ஒப்படைச்ச தொல்லை, அதுதானே உரிமையை கொடுக்கும் நட்பு. சரியா? அட்லீஸ்ட் திட்டுறதுக்கு உரிமையை கொடுங்க. ஏன்னா சரணாகதியில என்ன ஆகும்னா உடைமைகளிலிருந்து எல்லாம் விசாரசாகரத்துல குரு கிட்ட எப்படி சரணாகதி பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது முதல்ல மொத்த சொத்தையும் வந்து அவர் காலடியில வச்சிடணும். தன்னோட தனக்குன்னு எதுவுமே இல்லாம அத்தனையும் காலடியில வச்சிடணும். வச்சுட்டு அவர் பிச்சைக்கு அனுப்புவாராம். எல்லாத்தையும் வச்சுச்சுன்னா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவேன்? சாப்பாட்டுக்கு ஒண்ணும் பண்ணாதே, அவர் சொன்னது தெரியுதுக்கு தான் நம்ம போயிருக்க. அவர் பிச்சைக்கு அனுப்பிட்டு பிச்சை வாங்கிட்டு வர்றான்ல, பிச்சை எடுத்து சாப்பிடணும்ல. சரணாகதின்னா அவர் சொன்னதை தானே செய்யணும். அவர் பிச்சை தானே வாங்க சொன்னாரு, சாப்பிட சொன்னாரா? இல்ல சொல்லல. அப்ப என்ன செய்யணும்? கொண்டு வந்து ஐயா பிச்சையை எடுத்து கொண்டு வந்து விட்டேன். அவர் அதை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு, சரி இந்தாடா கொஞ்சம் சாப்பிட்றா அப்படின்னு சொன்னா மட்டும்தான் சாப்பிடணுமா, இல்லைன்னா பட்டினி தான் கிடைக்கணும். That we call it surrender ரேஞ்சுக்கு வந்து அதில் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தேர்ஃபோர் அந்த அளவுக்குலாம் என்னால முடியாதுங்க. என்ன திட்டுறதுக்கு உரிமையை கொடுக்குறேன், நீ ஏதோ கொஞ்சம் என் உடைமைகளை என்னுடைய பொருட்கள் எல்லாம் அவரும் சேர்ந்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் உரிமையை கொடுக்குறேன், என் வீட்டுல அவரும் வந்து தங்கிக்கிட்டோம், அந்த அளவுக்கு தான் என்னால கொடுக்க முடியும், வேறுன்னு அவர் பேருக்கு எழுதியா வைக்க முடியும், என்னங்க நீங்க அப்படின்னு சொல்றதாக இருந்தா தப்பில்லை, அப்படியாவது ஸ்டார்ட் பண்ணுங்களேன். சோ உரிமையை கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஃபீல் என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு உரிமையை கொடுக்குறீங்களோ அவங்களும் அந்த அளவுக்கு உரிமையை கொடுப்பாங்க. அந்த உரிமையை கொடுக்கும்போது அந்த நட்பு அப்படிங்கிறது வளர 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 அந்த சமபாவனையை பில்ட் ஆயிடும், அன்பு அப்படிங்கிறது வரும். அதனுடைய முதிர்ச்சி தன்மை என்னவாகும் அப்படின்னு சொன்னா லவ் டெவலப் ஆயிடும். ஸோ நட்புல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன டெவலப் ஆகும்? லவ் டெவலப் ஆயிடும். அந்த அன்புங்கிற சமபாவனை வந்து நீங்க எட்டிடுறீங்க. இது எட்ட எட்ட என்ன ஆகும் அப்படின்னா, எனக்காக என் நண்பன் இத்தனையும் செய்கின்றானே, ஏன் நான் அவனுக்காகவே வாழக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் டெவலப் ஆகும். சரியா? ச்சே என்னடா, ஏன்னா ஃப்ரெண்டை பத்தி நினைக்க நினைக்கவே உனக்கு பூரிப்பு மாற்றமாக எனக்காக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்காகவே நான் ஏன் என்னை அர்ப்பணிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ எனக்கு எதுவும் பண்ண வேணாம், நான் அவனுக்காக பண்றேன்டா அப்படிங்கிற அந்த ஃபீல் டெவலப் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க பக்திக்குள்ள என்டர் ஆயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரியா? ஸோ whichever உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வருதோ அதை நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படிங்கிற. ஒருத்தர்கிட்ட முழுமையான சரணாகதி வர முடிஞ்சது அப்படின்னா பக்தியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி மீதி ரெண்டு அச்சீவ் பண்ணுங்க. இல்ல அட்லீஸ்ட் ஒருத்தர்கிட்ட ஓரளவுக்கு உரிமையை கொடுக்க முடியும் அப்படின்னா நட்புல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கூட மீதி ரெண்டு அச்சீவ் பண்ணுங்க. இல்லைங்க நான் எல்லாரையும் சமமா பார்க்க என்னால முடியுதுங்க, உரிமையெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, சரணாகதி எல்லாம் ஆக முடியாது, உரிமையும் கொடுக்க வேணாம், சரணாகதியும் பண்ண வேணாம். நீ சமநோக்கு பார்வையில் அனைத்தையும் ரசிக்கக்கூடிய அந்த மனப்பாங்கு ஆட்டோமேட்டிக்கா உரிமையை கொடுக்க வைக்கும், ஆட்டோமேட்டிக்கா சரண்டர் பண்ணிடுவ. End of the day everything going be one and the same அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை கண்டிப்பாக ஏற்படும் என்பதுதான் உண்மை. ஸோ தேர்ஃபோர் ஒன்றில்லாமல் இன்னொன்று உருவாக முடியாது. Such a way it has been interconnected between each other அப்படிங்கிறதுனால என்னுடைய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, why don't you try everything together? ஏன் எல்லாத்தையும் ஒன்னா நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது? முடிஞ்சா எல்லோரையும் அன்பு காட்ட வேண்டும்னு ஃபீல் பண்ணுங்க. எல்லாருக்கும் நான் முழுசா உரிமையை கொடுக்கணும்னு ஃபீல் பண்ணுங்க. எல்லாத்தையும் கண்ணனா, ஏன்னா ஹையர் நாலேஜ் வரைக்கும் கத்து வச்சிருக்கோம்ல, இப்ப எல்லாரையும் கண்ணனா பாக்குறோம்ல, அப்போ ஆட்டோமேட்டிக்கா நான் அனைவருக்கும் சரணாகத பாவத்தையும் கொடுக்க தயாராக இருக்கின்றேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு பக்தி பாவத்தையும் டெவலப் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்லி எவ்ரி திங் ஞானத்திற்குத்தான் அழைத்து செல்லக்கூடிய அற்புதமான மூன்று பாவங்கள். இந்த மூன்றும் இன்றி ஞானம் என்பது சான்ஸே இல்லை என்பது மிகவும் முக்கியமான உண்மை. Therefore எப்படியோ ஞானத்தை அடைவோம். இந்த மூன்று வழிகளில் ஏதாவது ஒன்றை பிடித்தோ மூன்றையும் ஒன்றாக பிடித்தோ ஞானத்தை அடைவோம் என்று சொல்லி எனது பதிலை நிறைவு செய்கின்றேன்.